ஈவினிங் என்னடா டின்னர் செய்யலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். டக்குன்னு ஐடியா வந்து சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சுக்கலான்னுட்டு கடைக்கு போயிட்டு பால் வாங்கி வந்துட்டேன். வீட்டிலேயே பன்னீர் பண்ணலான்னுட்டு பாலை வாங்கி வந்து காய்ச்சி திரிய வச்சு நல்லா ஒரு துணியில் போட்டு வடிகட்டி கொஞ்ச நேரம் தொங்க விட்டுட்டேன் தண்ணி ஈரத்துக்காக. கொஞ்ச நேரத்தில் அது செட் ஆகிடும். அதுக்கப்புறம் கிரேவிக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். முதல்ல சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு அதை மூடி வச்சுட்டேன், அது ஊறட்டும்னுட்டு, அப்போ தான் அது நல்லாயிருக்குன்றதுக்காக. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி கட் பண்ணிவிட்டு பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு எல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் பட்டை லவங்கம் சோம்பு அதெல்லாம் கொஞ்சம் ஸ்பைசஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு பெருசு பெருசாக கட் பண்ண வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன், பசங்களுக்கு கொஞ்சம் வயிற்று வலி அதனால் வெங்காயம் இஞ்சி பூண்டு அதில் போட்டு நல்லா முதல்ல இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிட்டு, இதை வதங்கிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிட்டேன். லைட்டாக வதங்கின பிறகு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் வெறும் வெறும் மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டு, இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தா நல்லா இருக்காது, தனி மிளகாத்தூள் சேர்த்து வதக்கி ரெண்டு நிமிஷம் வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் திரும்ப ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் இந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு கூட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்ச தண்ணி ஜாரோட தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சி வரணுன்றதுக்காக கொஞ்சம் கொதிச்சா கொதிச்சு வரத்துக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு நல்லா பத்து நிமிஷத்துக்கு மூடி கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது மேலே தெறிக்கும், அதனால் கொஞ்சம் மூடி போட்டு அப்பப்போ கொஞ்சம் திறந்து திறந்து கிளறி விட்டுக்குவேன். நான் வந்து இந்த டிஷ்ஷுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எனக்கு கடலை எண்ணெயில் சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். இதில் பட்டர் இருந்தால் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி நல்லா சுண்டி வந்த பிறகு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் கசக்கி எடுத்து சேர்த்துக்கிட்டா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து வீட்டில் பண்ண பன்னீருன்றதுனால கொஞ்சம் திரி திரியாக இருக்குது. இதுக்கு இதே கடையில் வாங்கி சேர்த்தோம்னா அது இன்னும் அழகாக கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும், உடையவே உடையாது. நம்ம வீட்டில் பண்ணது இது இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால கொஞ்சம் அந்த மாதிரி இருக்குது. நான் பன்னீரை கட் பண்ணி பக்கத்தில் ஒரு கடாயை வச்சு லைட்டாக எண்ணெய் சேர்த்து அதில் கொஞ்சம் வதக்கி எடுத்து போட்டால் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து எண்ணெயில் சேர்த்து தான் வதக்கி தான் அதில் போடுவேன். ரெடி பண்ணி கிரேவியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பக்கத்தில் சப்பாத்தி வச்சு சப்பாத்தி போட்டாச்சு. பசங்க வெயிட்டிங்கில் இருக்காங்க, அதால் ரெண்டு பக்கம் சப்பாத்தி கல் வச்சு சப்பாத்தி போட்டாச்சு. கிரேவி வந்து டேஸ்ட்டாக வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.